ஹாய், welcome எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஸோ நான் தான் UNGAL village PONNU பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே ஃபேஷியலுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபேஷியல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து காலையில் வந்ததுக்கப்புறம் நம்ம கடையை வந்து ஃபர்ஸ்ட்டு நேற்று வந்து பண்ணது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணுவோம், சரிங்களா? க்ளீன் பண்ணி போட்டுட்டு நெக்ஸ்ட் சண்டேக்கு அப்புறம் மண்டே வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 நாளா எனக்கு கால் வலி வந்து பயங்கரமா உயிருக்கு போற அளவுக்கு வலி இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷன் போட்டேன், டேப்லெட் சாப்பிட்டேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ நம்மளோட மூட்டு வலி ஆயில் இருக்கு பாத்தீங்களா, தைலம், அதை போட்டு தேய்ச்சேங்க. ஷாம்பு க்ளோஸ் பண்ணாமே போயிட்டேன். நம்ம ஷாம்பு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த தைலத்தை போட்டு ஒரு 4 to 5 time நீவினேன். ஸோ இன்னைக்கு காலையில நான் யூஸ் பண்ணல. ஸோ எனக்கு செம்ம பெயின் இருந்தது, இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் அப்பதான் நினைச்சேன், ஸோ பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்கன்னா அது ஏதோ ஒரு இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்பயும் லைட்டா பெயின் இருக்கு, ஆனா ரொம்ப இல்லை. இந்த மாத்திரை போட்டு அந்த மாதிரி செம்ம எக்ஸ்ட்ரீம் அளவுக்கு போன அளவுக்கு இப்ப இல்லை உறவுகளே. ஸோ அந்த அளவுக்கு வந்து பெயின் இருந்துச்சு. ஐயோ நம்மளுக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சோ அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சேன். ஸோ அந்த அளவுக்கு இல்லை. நம்ம ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க எல்லாரும் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் வந்து எப்பயுமே வந்து நம்மளோட இதுல இருக்கும், ஸோ டேப்ல இருக்கும், அதை எடுத்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ கால் அவைலபிள் கிடையாது. நம்மளோட ஃபேஸ் பேக்குக்கு வந்து நிறைய பேர் ஃபீட்பேக் நேற்று கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. ஸோ மீசோல வேணும்னா மீசோல கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு, போய் பை பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். அதே மாதிரி சில பேர் வந்து ரொம்ப டார்க்கா இருக்கேங்கிறவங்க இந்த ரெட் ஒயின் சீரமோட யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும், சரிங்களா? சரி உறவுகளே, இப்போ வந்து ஃபேஷியலுக்கு வர போறாங்க. நம்ம வந்து காலையில வந்தங்காட்டி என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கறத வந்து உங்கள்ட்ட சின்ன ஒரு இதை எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடையில இருங்க, கடையில வந்து எதுவுமே எடுத்து வைக்கல, சரிங்களா? இனிமேட்டு தான் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லா க்ளீன் பண்ணணும். ஸோ இந்த அனுபவத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். இப்போ இதை எடுத்து நம்ம வெளியே வைக்கணும். வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன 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 சின்னதாக இந்த பூந்தொட்டி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு 10:30 மணிக்கு நம்மளுக்கு வந்து ஃபேஷியல் அப்பாயின்மெண்ட் இருக்கு. ஸோ 10:30 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா எப்படி இருந்தாலும் 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். Facial, hair colouring, hair cut அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் இன்னைக்கு மண்டே வந்து ரொம்ப ஹாப்பி. நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ பெண்ணாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த சாதிங்க. எனக்கு பிடிச்ச ஒரு சின்ன சின்ன விஷயத்துல வந்து நான் நல்லா இதாக இருப்பேன். அதுக்கு வந்து எப்படி சொல்றது, துணிந்து நில் எழுந்து நில் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஓடுனோம்னா தான் நம்ம ஃப்யூச்சருக்கு, சரிங்களா, நம்ம நல்லா இருக்க முடியும். அதுக்கு நான் ஸ்டெப்பே எடுத்து வச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் இதாகும். எனக்கு இவ்வளோ உடம்புல ப்ராப்ளம் இருந்தும் நான் ரெஸ்ட் எடுக்க கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பண மோட்டிவ்லாம் கிடையாது. ஆனால் வந்து ஒரு காலத்தில் வந்து எனக்கு ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இந்த அளவுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து என்னோட ப்ராடக்ட்க்கும் என்னோட கடைக்கும் தான் நான் பிளெஸ்ஸிங் சொல்லணும். ஆடி மாதம் என்னை இன்னுமே பாசிட்டிவாக பிஸியாக வச்சுருக்கேன். என் கஸ்டமர் எல்லாத்துக்கும் I love you all. Monday thank you. So எல்லாத்துக்கும் குட்டி மினி விலாகு கஸ்டமர். சரி, ஓகே கைஸ், எல்லாத்துக்கும் பாய். நான் வந்து போயிட்டு இதெல்லாம் எடுத்து வைக்க போகிறேன். ஸோ இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னோம் இல்லையா, ஆடி 18க்கு அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஊருக்கு போகும்போது நான் அந்த ஊரில் வந்து நான் இது வெட்ட போகிறேங்க, சேவலும் கெடாய் வெட்ட போகிறோம். அதுக்கு வந்து சாமி கும்பிட்டு அங்கேயே அந்த பிஸ்னஸ்க்கு வச்சு எடுத்துகிட்டு வந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்குமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா விட்டுருங்க. சரிங்களா? டாடா, பாய்.